எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI DHARMA TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம்.
திருவருட்பால சாமி, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ ஒரு மனிதன் வந்து உள்ளொன்று வைத்து இவன் புறமொன்று பேசுகிறான், எப்படி நாம் அடையாளம் காண்பது? அவனிடம் இருந்து எப்படி நாம் விலகி இருப்பது?
அவ்வை வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வேண்டாம் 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 என்று அவ்வை. இந்த வேண்டாம்னு சொல்றத மாற்றி சொன்னா என்னான்னுட்டு வள்ளலார் திருப்பாவையில இதை சொல்றார். வேண்டும் வேண்டும் வேண்டும்னார். அம்மா வேணா வேணான்னாங்க, ஐயா வேணும் வேணும் வேணும்னு சொன்னாரு. வேணும்னு எதை சொல்றாருன்னா நல்லதை மட்டும் வேணும்ன்றாரு, தீயதெல்லாம் விலகிடணுன்றாரு. ஏன்னா 200 வருஷத்துக்கு முன்னாடியே தீயவருங்க அவ்வளோ இருந்திருக்கிறாங்க. அதனால்தான் அவங்கெல்லாம் அதை உணர்ந்து அப்பவே சொன்னாங்க. அப்போ ஓரளவுக்கு இந்த பாடலை அவர் வள்ளலார் பாடும்போது சென்னையில இருந்தார். சென்னையில பத்மநாபா தேட்டர் பின்னாடி சக்கரை செட்டி தெருவில் இருந்தாங்க அவங்க. அங்கிருந்து டெய்லி கந்தசாமி கோயிலுக்கு நடந்தே போவார், நடந்தே வருவார். இந்த வரும்போது தான் இந்த ஒரு திண்ணை மேல ஒரு பாப்பா உட்காந்துக்கின்னு ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுது இந்த பாப்பா, வேண்டும் சொன்னா என்ன அப்படின்ட்டு வள்ளலாரு இதை வேண்டும் வேண்டும் வேண்டும்னாரு. எப்படி வேண்டும்னாரு? பொல்லாதவன் உறவு களவு வேண்டாம், வேண்டும் நல்லவனுடைய உறவு மட்டும் வேண்டும், பொல்லாத உறவு வேண்டாம் வேண்டான்னு சொல்லாம இதை ஒதுக்கி வேண்டும் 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 சொன்னார். அப்போ 200 வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளவு கெட்ட வந்திருக்கிறான். அவரு பாடல்ல சொல்றாரு, செல்வமிகும் சென்னை என்றார். அந்த சென்னை வந்து எப்படிப்பட்ட இடமானா வணிக இடம். அந்த வணிக இடத்தை என்ன சொல்றாருன்னா செல்வமிகும் சென்னை என்றார். ஆனா அந்த அளவுக்கு அன்னைக்கு தர்மங்களை மக்கள் வியாபாரிங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவர் செல்வமிகும் சென்னைன்னாரு. ஆனா இன்னைக்கு யார் பண்றாங்க? இன்னைக்கு யாரும் பண்ண விரும்புறதில்லை. அதனால அந்த மாதிரியான காலகட்டத்திலேயே தீயவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதனால்தான் அப்படிப்பட்ட உறவு எனக்கு வேணாம் அப்படின்றாரு அவர். அதை இந்த காலத்துல இப்படி மனிதனுடைய தோற்றத்தை பார்த்து ஒருத்தனுடைய பார்வைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமானவனா முகம் தெரியும். ஆனா அவனுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா பால் மாதிரி வெண்மையானதா இருக்கும். ஒருத்தனுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அற்புதமானவனா இருப்பான், உள்ளம் பார்த்தீங்கன்னா கொடூரமானதா இருக்கும். அதனால உள்ளத்தை பார்க்கிற சக்தி மனிதனுக்கு கிடையாது. அதனால கெட்டவன் யாரு நல்லவன் யாருன்னு தேர்ந்தெடுக்க முடியாது. அந்த தேர்ந்தெடுக்கிற நேரம் எப்ப வரும்னா, நீ அவன் கூட பழகி அவனால ஒரு பாதிப்பு வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது உணர்வீங்க. அது வரைக்கும் உணர முடியாது. அந்த நேரத்துல விலகிக்கணும். அததான் வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு. ஒரு நட்பு கொண்டுட, அவன் நல்ல நண்பன், நீ நட்பு கொண்டுட்ட, ஆனா அவன் தீயவனா இருக்கிறான். தீயவனா நீ நட்பு, நீ நல்லவனா இருந்தா அவன் கூட தீயவன் கூட சேர்ந்ததால அந்த தீயவனா நல்லவனா ஆக்கிறதுக்கு நீ பாடுபடு. அவனா நல்லவனா ஆனான்னா அவன் கூட இரு, அவன் திருந்தவே இல்லைன்னு சொன்னா அவனை விட்டு விலகிடு. ஆனா திருந்தாதவன் கூட இருந்தீங்கன்னா அவனை விட நீ மோசமானவன்றது. அதனால பழகும் போதுதான், பழகி பார்த்த போதுதான் ஒரு நல்லவன் கெட்டவன் தெரியுமே தவிர பார்வையில பார்த்து நல்லவன் கெட்டவன் யாரையுமே முடிவு பண்ண முடியாது. அதனால பழகி பாருங்க, தீவனன்னா உடனே விலகிடுங்க அவனை விட்டு. பார்த்துட்டு இவன் நல்லவன் இவன் கெட்டவன்னா அது பிரிச்சு எடுத்துடலாம். ஆனா உலகத்துல இது வரைக்கும் அப்படி பிரிச்சதே கிடையாது, பிரிக்கவும் முடியறதும் கிடையாது. அதனால மற்றவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறத விட நம்ம நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நல்லவனா இருக்கணும்னு நினைச்சிட்டோம்னாவே கெட்டவன் கூட போய் நம்ம சேர மாட்டோம். அதனால இந்த பழக்கத்தை கடைபிடிங்க. நீங்க கெட்டதுல இருந்து ஒதுங்கி நல்லதுக்கு வந்துடுவீங்க. அது மாதிரி வாழலாம்.
பிறப்பால் ஒருத்தர் சைவரா இருக்காரு, அவருக்கு இந்த ஞான மார்க்கம் அவருக்கு சாதாரணமாகவே இந்த வழி வந்து ஒத்து வந்துடுது. ஆனால் பிறப்பால ஒரு அசைவம் சாப்பிடக்கூடிய ஒருத்தருக்கு இந்த ஞான மார்க்கம் வந்து எப்படி வந்து சரி வரும், அது எப்படி வந்து அவர் சரிப்படுத்திக்குவாரு? கண்ணப்ப நயினார், நந்தனார் போன்றவர்கள்லாம் வந்து அசைவம் சாப்பிட்டு தானே ஞானம் அடைந்தார்கள். இது பற்றி ஐயாவோட கருத்து என்ன?
ராகவேந்தர்
நான் பிடிச்சிருக்கேன்.
தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு போயிட்டார். ஆந்திராவுக்கு போகும்போது ஒரு முஸ்லீம் என்ன பண்றான், அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி மகானுக்கு போய் என்ன பரிசு கொடுக்குறது, ஒரு பெரிய தட்டு நிறைய கறி அனுப்புறான். அவர் ராகவேந்தர் எல்லாரும் சொல்றாங்க, இது மாதிரி அவர் மகானாச்சு, அவர் போய் கறி அமைச்சிருக்கிறீங்களே, தப்பு இல்லையா இதுன்ட்டு. ஆனா அவர் அதை திறந்த உடனே அந்த கறியெல்லாம் பூவாகவே இருக்குது, கறியெல்லாம் பூவாகவே இருக்குது.
பூவா இருக்கு.
இதுதான் ராகவேந்திரனுடைய சக்தி, மகானுடைய சக்தி. அது அஞ்ஞானி வந்து கறின்னா கறின்னே பார்ப்பான், சிவலுன்னா சிவலுன்னு பார்ப்பான். ஞானிக்கு கரியா சிவலா கிடையாது. அதான் சொன்னான், வேண்டும் வேண்டாமை இலான் அப்படின்னா. இதுதான் ஓணும், இதுதான் இருக்கணும், இதுதான் செய்யணுன்றதை இல்லடா இறைவனுக்கு. அப்படி வாழ கத்துக்கடான்னு.
அதனால கண்ணப்ப நாயனாருக்கு காட்டு பண்ணி அடிச்சாரு, பல மிருகங்கள் அடிச்சாரு. அடிச்சிட்டு எடுத்துன்னு வந்து என்ன பண்ணாரு? அது தீமைன்றதே அவர் மனசுல இல்லை. அவருடைய பேரு உண்மையான பேர் திண்ணன். கண்ணப்ப நாயனாருக்கு பேரு திண்ணன் பேரு, அவருக்கு ஒரிஜினல் பேரு. எல்லாரும் கொடுத்தது கண்ணப்ப நாயனார், நாங்க கண்ணு கொடுத்ததால.
கண்ணு கொடுத்தனால.
ஆனா அவர் சிவபெருமானாண்ட காட்டு பண்ணி அடிச்சு வந்து பூஜை பண்ணும்போது இது பன்னி, இது கறி, சிவம் நினைக்கல அவரு. அது ஒரு உணவு. நீ என்ன பண்ற? காலையில எங்கப்பா போற? கறி கடைக்கு போனீங்க ஞாயிற்றுக்கிழமைங்கன்ற. வெள்ளிக்கிழமை எங்கப்பா போற? மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கலான்ற. அப்ப உனக்கு கறி வேற காய்கறி வேறன்னு தெரியுது. அவருக்கு அது தெரியல. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன். ஒரு பிராமண வீட்டுல இருந்த பையன் இறந்துட்டான். அவன் ஒரு எஸ்சி வீட்டுல பிறந்துட்டான். ஆனா அந்த வேதம் படிச்சதால பிறந்த இடம் எஸ்சி, சரியான வாழ்க்கை முறை இல்லாதவங்க இருந்தாலும் இந்த பையன் எஸ்சியா பிறந்தாலும் அந்த வேதம் விதிப்படியே வாழ்வான் அவன். அதே நேரத்துல ஒரு எஸ்சி வீட்டுல ஒரு பையன் சேர்த்துட்டு பிராமண வீட்டுல பிறப்பான். பிறந்த இடம் சுத்தமான இடம். ஆனா இவன் பாக்கு போட்டுப்பான், இவன் போய் தண்ணி அடிச்சுட்டு வருவான், இவன் போய் முட்டை துண்டு வருவான், கறி துண்டு வருவான். ஏன்னா வாழ்ந்த இடம் அப்படி. மனிதனுடைய மனத்தை பக்குவப்படுத்தணும், அதுதான் தெய்வ வழிபாடு. தெய்வம் வந்து நேரா உங்ககிட்ட பேசாது, உங்களுக்குள்ளவே இருக்குது. அதுதான் பேசிக்குது, அதுதான் சிரிக்குது, அதுதான் செயல் புரியுது. அதை உணர்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு உறுதுணை ஆயிடும்.
சாமி, மதுரையில் இருக்கக்கூடிய சிவாலயம் வந்து மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு அம்மன் கோவிலா வந்து எல்லாரும் அழைக்கின்றார்களே, ஒரு சிவன் கோவில் தானே அழைக்கிறோம், அது ஏன் அந்த மாதிரியான ஒரு வழக்கம் இருக்குது சாமி?
சரி, மீனாட்சி அம்மன் ஒரு சக்தி கிடையாது, அது ஒரு மங்கை. மங்கைன்னா பெண். அந்த பெண் வந்து ஒரு அரசனுக்கு பிறவி எடுத்தது. அந்த அம்பாள் வந்து குழந்தை இல்லாத அரசனுக்கு அம்பாலே பிறவி எடுத்தாங்க. அதனால அந்த கோயிலுக்கு பெண்ணுடைய பேர்லயே இருக்குது மீனாட்சி அம்மன் கோயிலுன்னு. அப்படி மீனாட்சி அம்மன் கோயிலுன்னு அங்க இருந்ததால அந்த அவ்வளவு பெரிய சக்தியான அந்த அம்பால கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யார் வரணும்? சிவன் வரணும். அப்போ அந்த பருவம் வந்த உடனே கல்யாணத்துக்கு தேவையானதை அரசன் செய்யும் போது சிவபெருமான் வரார். சிவபெருமான் வந்து அந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும்போது பூமி வந்து ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது ஒரு பக்கம் சாஞ்சு போகுது. ஏன்னா எல்லா சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்குதுன்னா உலகம் சும்மா இருக்குமா? சாதாரண மனுஷனுக்கு கல்யாணம் ஆனாவே அலமோதுது கூட்டம் அரசியல்வாதியா இருந்தா. ஏதோ என்ன மாதிரி இருந்தா 4 பேர் கூட வரமாட்டான், உங்களை மாதிரி இருந்தா பெரிய பெரிய ஆளுலாம் வந்துடுவான். அப்ப அந்த இடமே இதுவாயிடும். கடவுளுக்கே கல்யாணம் நடக்குதுன்னா எப்படி இருக்கும் அந்த இடம்? எல்லா தேவர்களும் மூவர்களும் அங்க போயிட்டாங்க. போயிட்டப்ப பூமி சாய ஆரம்பிச்சது. சாய ஆரம்பிச்சதால இந்த சாயல வந்து சரிப்படுத்துறது யாரால படுத்த முடியும்? எல்லா தேவர்களும் இங்க இருக்கிறாங்களே அப்படின்னும் போது சிவபெருமான் சொல்றாரு, ஒரு குள்ள மனுஷன் அனுப்புறேன், அவன் அந்த இத்தனை பேர் பாரத்தையும் அவன் சரி பண்ணிடுவான் அப்படின்னு அகஸ்தியரை கூப்பிட்டார். அகஸ்தியரை கூப்பிட்டு, நீ வந்து தென் திசையில போய் நில்லு, கிழக்கு திசையில, அப்போ இதை பூமி சமமாகும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. ஐயா நான் போய் நிக்கிறேன், சமப்படுத்துறேன், ஆனா உன் கல்யாணத்தை நான் பார்க்க எனக்கு கொடுக்கணும் இல்லாம போயிடுமே அப்படின்னு அகஸ்தியர் கேட்கிறார் சிவபெருமான் கிட்ட. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, நீ ஒன்னும் பயப்படாத, நான் எந்த கோயிலையும் கல்யாணம் பண்ணிக்கின்னு இருந்த வரலாறே கிடையாது, ஆனா திருவேற்காட்டுல நில்லு, திருவேற்காட்டுல நான் கல்யாண கோலத்தோட உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னுட்டார். அதனால திருவேற்காட்டுல இருக்கிற சிவன் கோயில்ல அம்பாலும் அவனும் கல்யாண கோலத்திலேயே இருப்பாங்க. அகஸ்தியர் வந்து திருவேற்காட்டுல நின்னோடனே பூமி சமமாச்சு. அந்த சமமா இருந்தாலும் அவங்க திருக்கல்யாணம் நடந்தது. திருக்கல்யாணம் அரசனுடைய பெண்ணுக்கு திருக்கல்யாணம் நடந்ததால அந்த அரசனுடைய பெண்ணினுடைய பேர்லயே மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மீனாட்சி அம்மன் ஆலயம்னு கட்டி வச்சுக்க சொன்னாங்க.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.